Hi friends, welcome to Munira's Kitchen. நமக்கு இருக்க கிச்சனில் ஆடோட எலும்பு வச்சு சூப் எப்படி செய்கிறது பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான சூப் இது. ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஆயிலை ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு சின்ன சின்ன பட்டை ஆட் பண்ணிவிட்டு ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி அது கூட சேர்த்திட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் கலர் மாறினோடனே நீங்கள் அது கூட ரெண்டு teaspoon ginger garlic paste add பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆட் பண்ணியாச்சு. இப்போ அது நல்லா வதக்கிக்குங்க. வதக்கிட்டு பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு பாதி தக்காளி, சின்ன தக்காளியாக இருந்தாக்கா ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அதையும் பொடி பொடியாக நறுக்கி இது கூட சேர்த்திட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு அது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு டீஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்திட்டு காரத்துக்கு நம்ம குருமிளகும் ஜீரகம் வறுத்து பொடிச்சு வச்சுருக்கிற அது ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு டீஸ்பூன், இப்போ அடுத்தது ரெண்டாவது டீஸ்பூனும் ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு ரொம்ப காரம் வேணும்னாக்கா மூணு டீஸ்பூனும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நீங்கள் லாஸ்ட்டாக ஆட் பண்ணாலும் பரவாயில்ல. இப்போ அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணுங்கள். கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பத்து துண்டு எலும்பு இருக்கும், அது இது கூட நல்லா கழுவி அது கூட சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மசாலாலாம் நல்லா பிடிக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி இது வெங்க எலும்பெல்லாம் நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. ரெண்டு கப்பு தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் சரியாக இருக்கா பார்த்துட்டு குக்கர் போட்டு மூடி வைங்க. மேலே கொஞ்சம் புதினா இலை ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட இருந்தால் மாத்திரம் ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். பின்ன ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, அதுக்கு கூடயே ஒரு ஒரு டீஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல மணமாக இருக்கும். அதை ஆட் பண்ணிவிட்டு குக்கர் போட்டு மூடி வச்சு ஒரு பத்தோ இல்லாட்டி பன்னெண்டு விசில் வர்ற மட்டும் வெயிட் பண்ணுங்க. இப்போ கேஸ் எல்லாம் விட்டாச்சு. நமக்கு திறந்து பார்க்கலாம். பாருங்கள், கறியெல்லாம் நல்லா வெந்திருக்குது, எலும்பெல்லாம் நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் உங்களுக்கு காரம் பத்தாட்டி ஒரு டீஸ்பூன் குருமிளகு பொடி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான சூப்பு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.